சரவணபவன் உரிமையாளர் ராஜகோபால் அண்ணாச்சியை சிறைக்கு தள்ளிய ஜீவஜோதி தற்போது என்ன செய்கிறார் என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஹோட்டல் சரவணபவன் உரிமையாளர் ராஜகோபால் தன் கடையில் பணிபுரிந்த மேலாளரின் மகள் ஜீவஜோதியை அடைய நினைத்தார். ஆனால் ஜீவஜோதி தான் காதலித்து வந்த பிரின்ஸ் சாந்தகுமாரை கரம் பிடித்தார். இதனால் ஆத்திரமடைந்த ராஜகோபால் கூலிப்படையை ஏவி பிரின்ஸ் சாந்தகுமாரை கொலை செய்துள்ளார். இந்த வழக்கில் சிக்கிய ராஜகோபாலுக்கு 2009 சென்னை பூந்தமல்லி நீதிமன்றம் 10 ஆண்டு சிறை தண்டனையும் 55 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்தது. இதைத் தொடர்ந்து ராஜகோபால் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் 2 மாதங்களுக்கு பின்னர் மீண்டும் பிணையில் வெளியே வந்துள்ளார். இந்த வழக்கு அப்பீலுக்கு உயர்நீதிமன்றத்திற்கு சென்றபோது அவருக்கு ஆயுள் தண்டனை கிடைத்தது. உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ராஜகோபால் அப்பீல் செய்திருந்தார். நேற்று இவ்வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆயுள் தண்டனையை உறுதி செய்ததோடு ஜூலை 7ஆம் தேதிக்குள் ராஜகோபாலை சரணடைய உத்தரவிட்டது. இந்த நிலையில் ஜீவஜோதி இப்பொழுது எங்கிருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ராஜகோபால் சிறைக்கு அனுப்பிய பின்னர் ஜீவஜோதி தனது நீண்ட நாள் நண்பர் தண்டபாணியை இரண்டாவதாக திருமணம் செய்து தஞ்சாவூரில் செட்டிலானார். இவருக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தைக்கு ஆசை ஆசையாய் பரணி என பெயர் சூட்டியுள்ளனர். ஆனால் குழந்தை பிறந்து சில மாதங்களில் உயிரிழந்துள்ளது. ஏற்கனவே ஒரு உயிரை பறிகொடுத்த ஜீவஜோதி தனது குழந்தையின் இழப்பால் மீண்டும் மீளா துயரத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். பின்னர் அதிலிருந்து மீண்டு பரணி என்ற பெயரில் ஒரு ஹோட்டலை துவங்கினார். இதற்கிடையே அவருக்கு அழகிய குழந்தை பிறந்தது. தற்போது ஜீவஜோதி தஞ்சையில் டெய்லரிங் ஷாப் ஒன்றை நடத்தி வருகின்றார் என்ற செய்திகள் வெளியாகியுள்ளது.